அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 4/8/2025 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 19ஆம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 560. ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். தெளிவுரை: நாட்டை காப்பாற்றும் அரசன் முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய பயன் குறையும். அந்தணரும் அறநூல்களை மறந்து விடுவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு சூரியன் இருக்கின்றது. சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்கான பயணமாக சில இடங்களுக்கு சென்று வருவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குழந்தைகளுக்கு அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த தெளிவான ஒரு முடிவு எடுப்பீர்கள் என்று. உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். காதல் எண்ணம் அதிகமாகும். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இப்படியாக இருக்கும் என்று உங்களின் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. வேலை நுணுக்கமாக செய்வதில் மிகவும் திறமைசாலிதான் நீங்கள். பிறர் செய்ய முடியாததை கூட தன் நுணுக்கமான யோசனையில் செய்து முடிக்கிறீர்கள். ஆனாலும் யாரும் மதிப்பதில்லை. சொந்த தொழில் செய்தால் என்ன என்று தோன்றத்தான் செய்யும் என்று உங்களுக்கு. உங்கள் சகோதரி அப்பா சொத்து மூலம் சொத்து பிரச்சனை வரும் என்று அவரும் தற்போது இல்லாமல் இருக்க உங்களுக்குள்ளேயே மத்தியஸ்தம் செய்து சொத்தை பிரிப்பது குறித்து ஒரு முடிவு எடுப்பீர்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் இப்படியாக ஏற்படும். காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சை எடுக்க நேரம் கவனம் இருக்கட்டும். கால்களில் காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, அம்மாள், அம்மன், ஜலம், கோதை, இந்து, குமுதா, ராமன், பனி, யாமினி, வள்ளி, வள்ளி, வெண்மதி, மனோ இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, புடலங்காய், பருப்பு, கோவைக்காய், பாகற்காய், சுவையான கொத்தமல்லி புதினா சட்னி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.